வன்னியர் இடஒதுக்கீடு சம்பந்தமா இப்போ பாட்டாளி மக்கள் கட்சியும் தவெகவும் இணைஞ்சு போராடலாம் அப்படின்ற மாதிரி இன்னைக்கு எல்லாம் ரெண்டு பேரும் சந்திச்சு பேசியிருக்காங்க. ஜி.கே. மணியும், சாரி, ஒரு பாலு, வழக்கறிஞர் பாலுவும் ஆதவ அர்ஜுனாவும் அவங்களாம் சந்திச்சு பேசியிருக்காங்க. இது எப்படி பாக்குறீங்க? வன்னியர் இடஒதுக்கீட்டுல உங்களுடைய நிலைப்பாடு என்ன?
ஒவ்வொரு கட்சி இல்லைங்க, ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு நிலைப்பாடு அப்படிங்கிறது இருக்கு. இடஒதுக்கீட்டுல எந்த மாதிரி கொண்டு வரணும், தீர்ப்புகள் இருக்கு. உச்சநீதிமன்றத்தோட தீர்ப்புக்கு பின்னால அதை எப்படி கொடுக்கறது. ரெண்டாவது, நம்ம நிறைய இடங்கள்ல நிறைய மாநிலங்கள்ல பாத்துட்டீங்கன்னா ஒரு மாநிலத்துல பேக்வேர்டா இருக்கிறவங்க இன்னொரு மாநிலத்துல ஃபார்வர்டா இருப்பாங்க, இல்லைன்னா எஸ்சி கம்யூனிட்டியா கூட இருப்பாங்க. இந்த மாதிரியான ஒரு வகுப்பு, அதாவது ஜாதி ரீதியான ஒரு டேட்டா அப்படிங்கிறது நம்ம கிட்ட இல்ல, ரொம்ப கிளியரா இல்ல. அதனாலதான் மக்கள் தொகை கணக்கெடுக்கும் போது இதை சேர்த்து நடத்தணும் அப்படிங்கறத நாங்களே ஒரு கோரிக்கையா தான் வச்சிருக்கோம். அதனால இது வந்ததுக்கு அப்புறம் தான் நம்மளுக்கு கிளியரா யாருக்கு என்ன அதுல வந்து கிடைக்கும் அப்படிங்கறத சொல்ல முடியும். தவெக இல்ல பாமக அவங்களோட விஷயங்கள் எல்லாமே ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு நிலைப்பாடு இருக்கு, அதை அவங்க எடுக்கலாம்.
ஆனா எடப்பாடி பழனிசாமி 10.5% இடஒதுக்கீடு கொடுப்போம் அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டில் இருக்காரு.
அதுதானே அவர் தானே அறிவிச்சாரு, அவர் தானே அதை கொண்டு வந்தாரு, கொண்டு வந்தவரே அவர் தானே. அதனால அவர் அதுல உறுதியா இருக்காரு.
எஸ்ஐஆர் மூலம் வாக்காளர் பட்டியலில் நீக்கப்பட்ட பெண்கள் வந்து சமையலறை கருவிகள் கொண்டு வந்து போராடணும்னு சொல்லியிருக்கார் மம்தா பானர்ஜி.
அதாவதுங்க 11ஆம் தேதி வரைக்கும் நீட்டிச்சாங்க. யாராவது போய் பெண்களை நீங்க வந்து ஃபார்ம் வாங்கக்கூடாதுன்னு சொன்னாங்களா? இல்ல பெண்களா இருந்தா நாங்க பதிவு பண்ண மாட்டோம்னு சொன்னாங்களா? மம்தா பானர்ஜிக்கு வந்து இப்ப என்ன ஒரு பதற்றம் வந்திருக்குன்னா, மேற்கு வங்காளத்துல இதுவரைக்கும் அவர்களுடைய தேர்தல் வெற்றி என்பது இந்த நாட்டினுடைய வாக்காளர்களை வைத்து பெற்ற வெற்றி அல்ல. நானுமே பெங்காலுக்கு தொடர்ச்சியா போயிட்டு இருக்கேன், Election கேம்பெயினும் பார்த்துட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட பார்டர் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கக்கூடியவங்கள்ல எத்தனை பேரு இந்திய நாட்டவர்கள் அப்படிங்கறதே கேள்விக்குறியா இருக்கு. இன்று SIR வாயிலாக உண்மையான இந்திய நாட்டினுடைய வாக்காளர்கள் பதிவு செய்யப்படுகிறார்கள். இது யாருக்கு பதற்றத்தை ஏற்படுத்துகிறது? யாரெல்லாம் ரெண்டு இடத்துல வாக்கு வச்சுட்டு ஏமாத்திட்டு இருந்தவங்க, இல்ல இறந்த வாக்காளர் பேர்ல ஓட்டு போட்டவங்க, கள்ள ஓட்டு போட்டவங்க, இந்த கள்ள ஓட்டுனால ஜெயிச்ச அரசியல் கட்சிகள் எல்லாம் தான் இதை எதிர்க்கிறாங்க. உண்மையான வாக்காளர்கள் இந்த பட்டியலில் இடம்பெறணும் அப்படின்னு மத்திய அரசு நினைக்கிறதாலதான் இந்த எக்ஸசைஸே தேர்தல் கமிஷனுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து நடத்துது. அதனால இன்றோடு இன்னைக்கு வந்து அந்த SIR முதல் கட்ட பணிகள் நிறைவடைகிறது. இதற்கு பின்பாக வரைவு வாக்காளர் பட்டியல் வந்ததற்கு பின்பாக எல்லா அரசியல் கட்சி பூத் ஏஜென்ட்டோட சேர்ந்துதான் ஒவ்வொரு வாக்காளரும் ஷிஃப்ட் ஆயிருக்கா, இறந்திருக்காங்களா, புதிய வாக்காளர்கள் பதிவு பண்ண போறாங்க. வெளிப்படைத்தன்மையோடு நடக்கின்ற இந்த எக்ஸசைஸ்ல பொதுமக்களும் அதிக அளவில் பங்கேற்க வேண்டும் என்பது எங்கள் கோரிக்கை.